Hi friends, welcome to Kumari R.S family. எல்லாத்துக்கும் இண்டிபெண்டன்ஸ் டே வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் பசங்களுக்கெல்லாம் லீவு அப்படின்னதுனால அவங்க அப்பாவுக்கும் இன்றைக்கி வந்து ஒர்க் லீவு. அதனால் சரி காலையில் நம்மளுடைய சமையல் வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வீட்டில் வந்து காலையில் பழைய சாதம் தான். பழைய சாதத்துக்கு வந்து கூட்டுக்கு இன்றைக்கி வந்து நல்லா அழகான கருவாடு வந்து வதக்கிட்டேன். சாலை மீன் போட்டு கருவாடு வதக்கியிருந்தேன். கருவாடு வதக்கி அதை தான் வச்சு சாப்பிட்டோம். மறுபடியும் வத்தல்லாம் பொரிச்சு வச்சு அப்படியே சாப்பிட்ருந்தோம். என்னோடய ஷார்ட் வீடியோ அதில் போட்டு விட்ருக்கேன், நீங்கள் பாருங்கள். அடுத்து வந்து சாதத்துக்கு வச்சுட்டேன். இன்றைக்கி என்ன சாதம் அப்படின்னா உளுந்தஞ்சோறு பொங்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப நாள் ஆச்சு அங்கே வச்சு முந்தி பொங்கினது. அப்புறம் சரி நம்ம என்ன பொங்கலாம் அப்படின்ட்டு சாதத்துக்கு உளுந்தெல்லாம் போட்டாச்சு. இதில் வந்து தண்ணியும் கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. அதில் வெந்நி தான் இருக்குது. மறுபடியும் அதில் கொஞ்சம் எண்ணெய் இருந்தது, இன்னைக்கு பூரி சுட்ட எண்ணெய். அவங்க வந்து அந்தால உளுந்தஞ்சோறும் சிக்கன் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. சிக்கன் வந்து இந்த தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், அதை அலசி எடுக்கணும். அதுக்கு பிறகு கொஞ்சம் சிக்கன் வந்து பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நான் சிக்கன் வந்து கொஞ்சம் சால்னா மாதிரி அப்படி தான் வைக்க போகிறேன். ஏன்னா அப்போ தான் ஊற்றி சாப்பிட முடியும். கிரேவி கணக்காக வச்சா சாப்பிட முடியாதுல்ல, கொஞ்சம் தானே இருக்கும். அதனால் அப்படி வைக்க போகிறேன். மறுபடி வந்து இங்கே வந்து பெர்லின் என்ன வேலை நடந்துகிட்ருக்குன்னு பாருங்க. பெர்லின் வந்து கொஞ்சம் போஞ்சு போட்டுக்கிட்டு இருக்கா. இதில் வந்து கொஞ்சம் இது அவங்க அப்பாவுக்கு போஞ்சு, இது எங்களுக்கு நன்னாரி ஊற்றாமல் சர்பத் போட்டுக்கிட்டு இருக்கா. அதாவது சுகர் வெத்தையில போட்டு சப்ஜா சீட்லாம் போட்டு அப்படியே போட்டுக்கிட்டு இருக்கான். எல்லோரும் சாப்பிட்டது அதில் இருக்குது. இஞ்சி பூண்டுலாம் அரைச்சி வச்சுருக்கிறேன். நம்ம வீட்டில் வந்து நான் வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து போட்டேன். இது வந்து இந்த அவ்வளோ எண்ணெயாக இருக்குது பார்த்தீங்களா? என்ன அது இருக்கட்டும், நல்லா சூப்பராக இருக்குது. நெல்லிக்காய் ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா உப்புலாம் பிடிச்சி சூப்பராக இருந்தது. ஏற்கனவே நான் வந்து வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்காதவங்க நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி வைக்கணும் அப்படின்னா அப்படி வைங்க. அடுத்து இதில் வந்து புளி இருக்குது. இது வந்து எங்கள் மரத்தில் காய்ச்சது தான். வீட்டுக்கிட்ட ஒரு மரம் நிற்கிதுல்ல, அந்த மரத்தில் காய்ச்சது. என்ன அப்படின்னா சரி மரம் வேண்டாம் அதை வெட்டிடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் அதை வெட்டியாச்சு. வெட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த சவுண்டு தான் அவங்களுக்கு கேட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த மரத்தில் உள்ளது என்ன நிறைய புளியங்காய் கிடக்குது. இந்த புளியங்காவை பறித்து என்ன செய்ய, கொஞ்சோண்டு நம்ம உப்பு மறுபடி மிளகாலாம் போட்டு இதுன்னா நல்லாயிருக்கும். அதனால் அப்படி இருக்குது. மறுபடி வேலைகள் வந்து நடந்துகிட்ருக்கு. அங்கே வந்தா இருக்குது பாருங்க. பிளாக்கி வீட்டுக்குள்ளே வந்துட்டான். இவன் ஃபுல்லாக இதிலே வந்துருப்பான் எங்களுக்கு துணைக்கு. அப்படியே இருக்குது. இன்னும் வேறு ஒன்றும் வேலையும் நடக்கலை. சாதம் வந்து வெந்துட்டு அப்படின்னா அப்புறம் நம்ம இறைச்சியும் வச்சிடலாம். மதியானம் சாப்பிட்டுக்கிட்டு அவங்களுக்கும் நீங்கள் லீவுன்னதுனால அவங்களும் வீட்டில் தான் இருக்காங்க. அதுக்கு பிறகு நம்ம வேலைகளை பார்க்கலாம். மரம் வெட்டிக்கிட்டு இருக்காங்க, போய் பார்க்கலாம். மரம் வந்து இந்த வெட்டிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த இங்கே ரெண்டு மூணு விறகு கொண்டு போட்டிருக்காங்களா, வெட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி பார்க்கலாம். இந்த பக்கம் சிக்கன் வந்து பொரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இங்கே கொஞ்சம் பொரிச்சு வச்சாச்சு, இதில் கொஞ்சம் பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் வந்து சால்னா வந்து வச்சாச்சு, அதாவது சிக்கன் சால்னா இந்த வச்சாச்சா.
வச்சாச்சு. அதுவும் வந்து வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து இந்த பக்கம் சாதமாக வந்து வச்சுட்டேன். 12 மணிக்கு தான் நைட் சமையலே ஆரம்பித்தேன். ஏன்னா அவங்க வந்த பிறகு தான் சமையல் செய்கிறதுக்கு அவங்கக்கிட்ட கேட்டிருந்தேன். அப்புறம் அவங்க சரின்ட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. இதாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் இது இறுகிட்டு அப்படின்னா அவங்க கட்டியாக வை அப்படின்னாங்கன்னா எப்போ வச்சாலும் எனக்கு என்ன சொதப்பிடுது, தண்ணியாயிருது. நான் தண்ணியை எவ்வளோ குறைச்சி வச்சாலும் அது என்னதான் நம்மளுக்கு எனக்கு வந்து அந்த சோறுக்கு கரெக்டான இது வரல. இன்னைக்கு என்ன வந்திருக்கு பார்க்கலாம். இல்லைன்னா தண்ணி அப்படியே மேலே ஊறிக்கிட்டே இருக்கும். அப்படியே மூடி வச்சா இன்னும் மேலே வெயிட் கொஞ்சம் வச்சு கீழே தணல் தானே அடுப்பில் தானே போட்டிருக்கோம். பாப்பா எனக்கு கொஞ்சம் கட்டியாக ஷாலம் தானா மாமி எனக்கு கொஞ்சம் கட்டியாக வேணும், பெர்லி வந்து கொஞ்சம் தண்ணியாக தாங்கம்மா அப்படின்னா அப்படியே மூணு பேரும் மூணு இதாகவே சொன்னாங்க. பெர்சி வந்து சர்ச்சு மூலியமாக ஒரு ப்ரோக்ராமுக்கு போயிருக்கா. இருக்கு. சுக்கு வந்து பிரித்து வச்சுட்டேன். இது சுக்கு வந்து முந்தியே வாங்கினது, அந்த சுக்கு இருக்குது. அடுத்து வந்து திரிச்சு வச்சிருந்தா இருக்குது. என்ன வந்து பாட்டிலில் அடைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன். ஏன்னா சுக்கு காப்பி போடுறதுக்கு அதை எடுப்பேனா, அதனால இப்போ அது தீந்துடுச்சு, ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன். இது ஃபுல்லாக அடைச்சி என்ன இன்னைக்கு அதை கட்டி வச்சிடணும்னு வச்சுருக்கேன். அப்படிதான் இருக்குது. கொஞ்சம் அந்த ஜாடிலாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதில் உப்பும் புளியும் வச்சுருக்கேன். ஏன்னா தூள் உப்பு வந்து நம்ம அது அந்த இந்துப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து திரிச்சு வச்சு வைக்கணும். இதில் கொஞ்சம் திரிச்சது இருக்குது. என்ன கொஞ்சம் திரிச்சு அதில் ஃபில் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். சரி பார்க்கலாம். சாதமும் ரெடி ஆகிடுச்சு. இங்கே இறைச்சி வந்து பொரிஞ்சிருச்சு சிக்கனும். என்ன இதையும் எடுத்துடலாம். சரிங்களா, நல்லா இதாகிட்டு இன்னும் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்தால பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம். மணி இன்னும் ஒன்றும் ஆகலை, மணி 12:45. அதுக்கான வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இனிமேல் சாப்பிட வேண்டியதுதான். சரி மதியானம் சாப்பிட்டுக்கிட்டு இதெல்லாம் ஒதுக்கிக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, டைனிங் டேபிள்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே இருக்குது, ஒன்றுமே எடுத்து வைக்கல. அப்படியே அவ்வளோ வச்ச பொருள் வச்ச இடத்துல இருக்குது. என்னை ஒன்றுமே க்ளீன் பண்ணலை. நான் இன்றைக்கி சமையல் மட்டும்தான் இருந்தேன். இல்லைன்னா பார்க்க பார்க்கவே கொஞ்சம் வேலையும் முடிச்சிருவேன். இன்னைக்கு மாதிரி ஒரு அக்கா ஃபோனில் பேசினாங்க, அப்படியே பேசிக்கிட்டே இருந்தேன்னா அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பின்ன நம்மளுக்கு வந்து பக்கத்தில் உள்ளவங்க ஒரு ஆறுதலாக ஒரு வார்த்தை சொல்லும்போது அது கொஞ்சம் மனசுக்கு ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருக்கும்போது அவங்க பேசும்போது கொஞ்சம் மனசுக்கு நல்லாயிருக்கும். அப்படிதான் இன்னைக்கு அவங்க அந்த அக்கா பேசிகிட்டு இருந்தாங்க. அதனால அவங்கக்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு வேலையும் முடிச்சாச்சு. பார்க்கலாம். இப்போ நைட் ஆகிடுச்சு. சாயங்காலம் வந்து கொஞ்சம் காஃபிலாம் போட்டு குடித்தாச்சு. இந்தா இருக்குது. இதில் பெருசு பங்கு மட்டும்தான் இருக்குது. நாங்கள் எல்லாருமே குடிச்சிட்டோம். அது இருக்குது. அதுக்கு பிறகு சிக்கன் குழம்பு இதில் இவ்வளோ தான் இருக்குது. இது பெருசிக்கு தான். எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அடுத்து வந்து இதில் சோறு வந்து நான் சொன்னேன்ல, எப்படி வருதோ தெரியாது, கட்டியாவதா எப்படி தண்ணியாக இருக்குன்னு தெரிலன்னு. இந்த பரவாயில்ல, இந்த தடவை ரொம்ப அப்படியே தண்ணியெல்லாம் இல்லை, நல்லா கொஞ்சம் இறுவிடுச்சு, நல்லா கல் கணக்காக தான் இருக்குது, பரவாயில்ல அப்படியே இருக்குது. பாத்திரங்கள் ரெண்டு மூணு கழுவுனேன், மாதிரி இன்னும் ரெண்டு மூணு கழுவ வேண்டியது இருக்குது. ஏன்னா சாதம்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரேடியாக கழுவிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து இலை போட்டு தான் நாங்கள் சாப்பாடு சாப்பிட்டோம். இந்த சாப்பிட்டுட்டு இருக்காங்களா? இதில் வந்து இந்த சிக்கன் குழம்பு இருக்குது, இங்கே சிக்கன் பொரிச்சதும் இருக்குது. மறுபடியும் எங்கள் தோட்டத்தில் வாழை வந்து காய்ச்சிருந்தோம். இது வந்து என்ன நினச்சோன்னா விளையலை, அது எங்கே இனிமே பழுக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் அதை அப்படியே ஒதுக்கியே வச்சுருந்தோம். ஊத்தமும் போட முடியாது அப்படின்னு நினச்சோம். ஆனால் அது வந்து என்னாச்சுன்னா நல்லா பழுத்திருக்கு. இந்த அடுத்த இதையும் இந்த பாருங்க, இந்த இருக்குது பார்த்தீங்களா? இதில் ஒரு சீப்பில் அவங்களே ரெண்டு ரெண்டாக எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. அடுத்த கொலையிலையும் இந்த அடுத்த சீப்லையும் பழுக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதே மாதிரி காற்றுல ஒரு ஏத்தங்குலையும் அதே மாதிரி சரிஞ்சு விழுந்துடுச்சு. அதையும் இப்போ ஊத்தத்துக்கு கொடுத்துருக்கு. அதுவும் விளைஞ்சிருக்கும் அப்படின்னு தான் நினைக்கும். ஏன்னா கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது. அதனால் இது வந்து ரசகுசலி, நல்லா மாவு போல் இருக்கும். எவ்வளோ சத்தோண்டு பழமாக இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் நல்லா பழுத்துடுச்சு. தன்பழம் பழுத்ததை சாப்பிடும்போது எப்படி இருக்குன்னா சூப்பராக இருக்கும். அதனால் பசங்க எடுத்து நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதில் வந்து ஒரு ஏழு சீப்புக்கிட்ட இருந்த மாதிரி இருக்குது. இது சீப்பு வந்து ஒரு எட்டு சீப்பாக இருந்தது, ஒம்பது சீப்பு இருக்குது பழம். சரி பரவாயில்ல. இனிமேல் பழுக்க பழுக்க பசங்க சாப்பிட்டுக்கிடுவாங்க, அதனால் பிரச்சனை இல்லை. சரி, இனிமேல் வந்து பழம் நல்லா காய்ச்சிருக்கு. அதனால் இது வந்து இனிமே நான் ஊத்தம் போடுறது அப்படி சொன்னேன்ல, அது சிலவங்களுக்கு அது என்னன்னு சொல்லி தெரியாதுல்ல. ஊத்தம் அப்படின்னா உரம் போடுவாங்க அப்படிம்பாங்களா, அந்த நெருப்பெல்லாம் போட்டு ஒரு புகைக்குள்ளே வச்சு அப்படியே எடுப்பாங்க தெரியுமா, கீழே பள்ளம் தோண்டி அப்படி செய்வாங்க. அந்த இதுதான் சொல்கிறது. பழம் வந்து சிலது இப்படி காயாக இருக்கும், அதை பழுக்க வச்சு அது காயிலே அப்படி வச்சு வெளியில் எடுத்து வரும்போது சிலது அடுத்த நாள் பழுத்துரும், சிலது அன்னைக்கே சாயங்காலத்துக்குள்ளே பழுத்துரும், அப்படியே பழுத்துரும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நாங்கள் அப்படிலாம் போடாமல் இது நம்ம தன் பழம் பழுத்துது, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குமா, அதுக்காக வச்சுருக்கோம். ஆனால் அந்த பழத்தை அது எப்படி இருக்குன்னு தெரியலையேன்ட்டு அதை கொடுத்துட்டோம். அது வந்த பிறகு உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். பசங்க ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சரி, இன்னைக்கு vlog வந்து இவ்வளோ தான். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.